ஆயிரம் வசதிகள் இருந்தும் சொந்தங்கள் இருந்தும் ஒரு மனிதன் இறந்த பின்பு அவனது இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள ஆட்கள் இல்லை என்றால் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை கேள்வியாக்குவது இந்த சமுதாயத்தில் வழக்கமே. அதுவே ஆதரவற்ற ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனது இறுதிச் சடங்கு எப்படி இருக்கும்? நம்முடைய சம்பிரதாயத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் அந்த இறுதிச் சடங்கில் அவரது வாரிசுகளும் பேரப்பிள்ளைகளும் நெய்ப்பந்தம் ஏந்தி சுற்றி வருவது வழக்கம். இந்த நெய்ப்பந்தத்தின் ஒளி இறந்தவர் சொர்க்கம் செல்ல வழிக்கு ஒளியாய் இருக்கும் என்பது நம்முடைய சம்பிரதாயம். ஆம், அதுபோல ஆதரவற்ற மனிதர்களின் ஆன்மா சொர்க்கம் செல்ல ஒளியாய் இருந்து இன்று வரை செயல்பட்டு வருவதுதான் ஒளி அறக்கட்டளை. 2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7 நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒருமனதாக சேவை மனப்பான்மையோடு துவங்கப்பட்டதுதான் இந்த ஒளி அறக்கட்டளை. இதன் ஒரே குறிக்கோள் ஆதரவற்ற பிரேதங்களை நல்லடக்கம் செய்வது. கடந்த 16 ஆண்டுகளாக துவங்கி 27/12/2024 வரை 2730 பிரேதங்களை இந்து முறைப்படி நல்லடக்கம் செய்துள்ளனர் இந்த மாமனிதர்கள். காமராஜ் நிறுவன தலைவர் மற்றும் செயலர், Youngman trustee, Abiba Suresh trustee, Kodi trustee, Muniraj trustee, Karunakaran trustee மற்றும் பாலு ட்ரஸ்டி. இவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள் அல்ல, நம்மை போன்ற சாமானிய மனிதர்கள்தான். இதில் பைக் மெக்கானிக், நடன ஆசிரியர், சிறு தொழில் செய்பவர் என்று பலரும் உண்டு. இவர்களுடைய சமூக சேவையை பாராட்டி கௌரவிப்பதில், அகஸ்கரா விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கின்றது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.